சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஒப்பந்தம் எட்டப்பட்டால் ரஃபா நடவடிக்கை ஒத்திவைக்கப்படும் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் தெரிவிப்பு, போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அழைப்பு விடுக்கும் கைதிகள், ஹசாம் பிரிகேட்ஸ் வெளியிட்ட வீடியோ, மே மாத தொடக்கத்தில் காசா உதவி கப்பல் தயாராகிவிடும் இஸ்ரேல் ராணுவம், உக்ரைனின் எரிசக்தி உள்கட்டமைப்பு மீது ரஷ்யா சரமாரி ஏவுகணை வீச்சு, இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு எதிரான போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவமானது பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வரும் நோக்குடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தினை உருவாக்கி அதன் இறுதி முடிவினை ஹமாஸின் கையில் கொடுத்து விட்டிருந்தது. இருப்பினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் கைகூடவில்லை. இந்நிலையில் ஹமாஸ் பிடியில் உள்ள இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க ஒப்பந்தம் ஏற்பட்டால் ரஃபா நகருக்குள் திட்டமிடப்பட்ட ஊடுருவல் இடைநிறுத்தப்படலாம் என்று இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஒளிபரப்பு சேனல் 12க்கு அளித்த பேட்டியின் போது பணைய கைதிகளை விடுவிப்பதே எங்களுக்கு முன்னுரிமை என்று வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். ரஃபா நகரில் உள்ள ஹமாஸ் பட்டாலியன்களை குறிவைத்து திட்டமிட்ட நடவடிக்கையை நிறுத்தி வைப்பது இந்த ஒப்பந்தத்திலே தங்கியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் நட்பு நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் முக்கிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் நூறாயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் தற்போது தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசா பகுதி நகரத்தை ஆக்கிரமிக்க வேண்டாம் என்று இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளன. இதேவேளை காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்வது தொடர்பாக இஸ்ரேல் முன்வைத்துள்ள செயல் திட்டத்தை பரிசீலித்து வருவதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த ஹமாஸ் அமைப்பின் மூத்த தலைவர் கலீல் அல் ஹையா சனிக்கிழமை கூறியதாவது: காசா போர் நிறுத்தம் தொடர்பாக தனது செயல் திட்டத்தை இஸ்ரேல் வழங்கியுள்ளது. அதன் அம்சங்களை ஆய்வு செய்து வருகிறோம். அந்த செயல் திட்டத்தை முழுமையாக பரிசீலித்த பிறகு இது தொடர்பான எங்கள் பதிலை தெரியப்படுத்துவோம் என்றார் அவர். எனினும் இஸ்ரேலின் செயல் திட்டத்தில் என்னென்ன அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன என்பதை அவர் தெரிவிக்கவில்லை. முன்னதாக இஸ்ரேலும் பலஸ்தீனமும் ஒன்றை ஒன்று அங்கீகரித்துக் கொண்டு தனித்தனி நாடுகளாக செயல்படுவதற்கான இருதேச தீர்வு எட்டப்பட்டால் தங்களது அமைப்பு ஆயுத போராட்டத்தை கைவிட்டு அரசியல் இயக்கமாக மாறும் என்று கலீல் அல் ஹையா கூறியதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹமாஸின் ராணுவ பிரிவு மீண்டும் 2 இஸ்ரேலிய கைதிகளின் வீடியோவை வெளியிட்டுள்ளது. அவர்கள் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் குழுவுடன் உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்த பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் அரசாங்கத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். அவர்கள் காசா மீது இஸ்ரேலிய குண்டுவீச்சு தாக்குதலின் விளைவுகள் தொடர்பாகவும் எச்சரித்துள்ளனர். வீடியோவில் ராணுவ அழுத்தம் டசின் கணக்கான கைதிகளின் மரணத்திற்கு வழிவகுத்தது மற்றும் மீதமுள்ளவர்கள் யூத விடுமுறையான பாஸ்காவை தங்கள் அன்புக்குரியவர்களுடன் கொண்டாடுவதை தடுத்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடியோவில் உள்ள கைதிகளில் ஒருவர் நெதன்யாகுவின் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளில் நெகிழ்வாக இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். இதனால் விரைவில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்படும். நாங்கள் வன்முறை குண்டுவீச்சில் கடினமான சூழ்நிலையில் வாழ்கிறோம். சில நேரங்களில் நீங்கள் எங்களை கைவிட்டு விட்டதாக உணர்கிறோம் என்று கூறினார். மற்றொரு கைதி ஒரு ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கும் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதற்கு ஆர்ப்பாட்டங்களை தொடரவும் அரசாங்கத்தின் மீது அழுத்தம் கொடுக்க முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று இஸ்ரேலியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஏற்கனவே ஒரு பணைய கைதியின் வீடியோவை பார்த்த இஸ்ரேலியர்கள் கொந்தளிப்பின் உச்சத்திற்கே சென்றுவிட்ட நிலையில் வெளியிட்ட வீடியோவுக்கு பதிலளிக்கும் விதமாக காசாவில் உள்ள இஸ்ரேலிய சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் ஹமாசுடனான ஒப்பந்தத்தை இஸ்ரேல் தேர்வு செய்ய வேண்டும் என்றும் போர் முடிவுக்கு வர வேண்டும் என்றும் கூறினார். மேலும் ரஃபா தாக்குதல் திட்டம் அதிக கைதிகளின் மரணத்திற்கு வழிவகுக்கும் என்பதனால் இஸ்ரேல் அதை கைவிட வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். பணைய கைதிகளின் வீடியோவை வெளியிடுவது ஹமாஸின் ஒரு உளவியல் ரீதியிலான போர் உத்திமுறையாக பார்க்கப்படுகிறது. அதாவது வீடியோ பார்த்தும் இஸ்ரேல் மக்கள் ஆவேசமடைந்த நெதன்யாகுவிற்கும் அவரது அரசாங்கத்திற்கும் போரை நிறுத்துவதற்கு அழுத்தம் கொடுப்பார்கள். உள்நாட்டிலும் போராட்டங்கள் வெடிக்கும். இது இஸ்ரேல் ராணுவம் போரை வழிவகுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து காசாவுக்கான உதவிகளை வழங்குவதற்கான கப்பல் மே மாத தொடக்கத்தில் தயாராகிவிடும் என்று நம்புவதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. இந்த முயற்சியில் நாங்கள் எங்கள் கூட்டாளர்களுடன் இணைந்து செயல்படுவோம். வரும் வாரங்களில், அதாவது மே மாத தொடக்கத்தில் இது முழுமையாக செயல்படும் என்று நம்புகிறோம். இவ்வாறு இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் நடவ் ஷோஷானி நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். ஷோஷானி இந்த திட்டத்தில் அமெரிக்க உணவு இருக்காது என்றும் காசாவிற்கு உதவி கிடைத்தவுடன் சர்வதேச அமைப்புகளே அவற்றை செயல்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். தரை வழியாக உதவிகளை வழங்குவதை இஸ்ரேல் தொடர்ந்து நிறுத்திக் கொண்டிருப்பதால் கப்பல் கட்டுவதற்கான திட்டங்கள் மார்ச் மாத தொடக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனால் அறிவிக்கப்பட்டது. பஞ்சத்தின் அச்சுறுத்தலை தடுக்க கடல்வழி விநியோகங்களால் மட்டும் போதிய உதவிகளை வழங்க முடியாது என்று ஐநா ஏஜென்சிகள் கூறியுள்ளன. மேலும் சாலை தொடரணிகளுக்கு இன்னும் அதிகமான எல்லை கடப்புகளை திறக்க இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இந்நிலையில் காசா பகுதியிலிருந்து கைது செய்யப்பட்ட பலஸ்தீன கைதிகளை கொலை செய்ய வேண்டும் என அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பின்ஹாஃபிர் அழைப்பு விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த 26ஆம் திகதி வாகன விபத்தொன்றில் காயப்பட்ட இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன் போதே குறித்த தகவலை வெளியிட்டுள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. மறுபுறம் உக்ரைனின் மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைத்து ரஷ்யா தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. உக்ரைனின் பல நகரங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் உக்ரைன் நாட்டின் மீது நேற்று முன்தினம் நள்ளிரவில் ரஷ்யா சரமாரியாக ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடாத்தியது. அந்த நாட்டின் தெற்கு பகுதியில் உள்ள டினிப்ரோ பெட்ரோவ்ஸ்க் மற்றும் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு நகரத்தையும் குறிவைத்து 30க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ரஷ்யா வீசியதாகவும் அவற்றில் சுமார் 20 ஏவுகணைகளை நடுவானில் இடைமறித்து அழித்ததாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. அந்த நகரங்களில் உள்ள அனல் மின் நிலையங்களை இலக்காக வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் 4 அனல் மின் நிலையங்கள் கடும் சேதமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தெற்கு நகரான கிராஸ்னோடர் பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை அதிகாலை வரை 66 உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியுள்ளதாகவும் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. 66 ட்ரோன்கள் கிராஸ்னோடர் பகுதியிலும் 2 ட்ரோன்கள் கிரிமியன் தீபகற்பத்திலும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் பாதுகாப்பு அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை தாக்க முயன்றனர். எமக்கு காயங்கள் அல்லது கடுமையான சேதங்கள் எதுவும் இல்லை என்று கிராஸ்னோடர் பிராந்திய ஆளுநர் பெனியமின் கோன்ட்ரடியேவ் Telegram பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அதிகரித்து வரும் ரஷ்ய வான்வழி தாக்குதலை முறியடிக்க உக்ரைனுக்கு கூடுதலாக அதிநவீன பேட்ரியாட் ரக வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் கூறியதாவது: உக்ரைனுக்கு கூடுதலாக பேட்ரியாட் ரக வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை அனுப்ப முடிவு செய்துள்ளோம். அந்த நாட்டுக்கு 600 கோடி டாலர் ராணுவ உதவி அளிப்பதற்கான புதிய திட்டத்தின் கீழ் அந்த ஏவுகணைகள் அனுப்பப்பட உள்ளன. தற்போதைய நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா அளித்துள்ள மிகப்பெரிய பாதுகாப்பு உதவி இது என்றார் அவர். ஏற்கனவே உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கியுள்ள வான் பாதுகாப்பு தளவாடங்களில் பயன்படுத்துவதற்காக இந்த பேட்ரியாட் ஏவுகணைகள் அனுப்பப்பட உள்ளன. எதிரி நாடுகளின் ஏவுகணைகள், போர் விமானங்கள் ஆகியவற்றை ரேடார் மூலம் கண்டறிந்து உடனடியாக இடைமறித்து அழிக்கும் பேட்ரியாட் ஏவுகணை ரகம் உலகின் மிகச் சிறந்த மிக துல்லியமான வான் பாதுகாப்பு ஏவுகணை ரகங்களில் ஒன்று. உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு எதிராக பயன்படுத்தப்படுவதற்காக அந்த ரக ஏவுகணைகள் மற்றும் அவற்றை செலுத்தும் தளவாடங்களை வழங்குவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடந்த 2022 டிசம்பர் மாதம் அறிவித்த போது அதனை ரஷ்யா கடுமையாக கண்டித்தது. உக்ரைனுக்கு பேட்ரியாட் ஏவுகணைகளை அளிப்பதால் போரின் கடுமைதான் அதிகரிக்குமே தவிர அமைதி ஏற்படாது என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்திருக்கிறார். தங்களுடனான மறைமுக போரை தொடர அமெரிக்கா விரும்புவது தெளிவாகிறது என்று அவர் விமர்சித்தார். இந்த சூழலில் உக்ரைனுக்கு இன்னும் அதிகமாக பேட்ரியாட் ஏவுகணைகளை அளிக்க முடிவு செய்துள்ளதாக அமெரிக்கா தற்போது அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.